ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்கள் வெறுமனே தினசரி ராசி பலன், மாத ராசி பலன் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாதுங்க. உங்க துலாம் ராசிக்குன்னு yogam தரக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு. ராசியான நிறத்துல இருந்து ராசியான சாப்பாடு வரை A to Z துலாம் ராசிக்கு மட்டும் இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப சொல்ல போற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்க தினசரி வாழ்க்கையில இந்த விஷயங்களை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் தான். துலாம் ராசி தராசை குறிக்கக்கூடிய ராசி. உங்க ராசி அதிபதி சுக்கிர பகவான். துலாம் ராசிக்கு ராசியான நிறம் பட்டு போன்ற வெண்மை நிறம். கூடவே ஏதாவது ஒரு 5 நிறங்கள் கலந்த கலவை துலாம் ராசிக்கு yogam தரும். நீங்க முக்கியமான ஃபங்க்ஷன், இன்டர்வியூ போன்ற விஷயங்களுக்கு பட்டு போன்ற வெண்மை நிறம், அதாவது லைட்டா எல்லோயிஷ் டிண்ட் இருக்கக்கூடிய வெள்ளை உடை அணிஞ்சுக்கிட்டீங்கன்னா நன்மைகள் கிடைக்கும். துலாம் ராசிக்கு ராசியான கிழமைகள் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும். இந்த 2 தினங்கள்ல தொடங்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் பல நாட்கள் நீடிக்கும். துலாம் ராசிக்கு உகந்த உலோகம் வெள்ளி. வெள்ளி உலோகத்தை ஏதாவது ஒரு வகையில அணிகலனா செஞ்சு அணிஞ்சுக்கிறது உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். துலாம் ராசிக்கு உகந்த திசை தென்கிழக்கு திசை. தொழில் அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல தென்கிழக்கு மூலைன்னு சொல்லக்கூடிய சவுத் ஈஸ்ட் கார்னரை ஒட்டி உங்க இருக்கை அமைச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பல வழிகளில் சிறப்பை தரும். உங்க தொழில் இடத்துல பஞ்சவர்ண கிளியுடைய படத்தை மாட்டுவது மிகவும் அதிர்ஷ்டம் தரும். துலாம் ராசிக்கு ராசியான ரத்தினக்கல் வைரம். அதற்கு அடுத்ததா நீலக்கல். வைரம் அல்லது நீலக்கல் அணியும் போது அதை வெள்ளி உலோகத்துல பதிச்சு அணிஞ்சுக்கிட்டா உடல் ஆரோக்கியம் பெருகும். அஷ்டமச்சனி காலத்துல மட்டும் நீலக்கல் அணிய வேண்டாம். மற்ற நிலைகள்ல நீலக்கல் உங்களுக்கு ராஜயோகம் தரக்கூடியதா இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய முக்கியமான தெய்வம் மகாலட்சுமி. மகாலட்சுமியை வணங்கி வர சகல நன்மைகளும் கிடைக்கும். கருடன் மேல் அமர்ந்திருக்கும் லட்சுமி நாராயணரின் படத்தை வீட்டு பூஜை அறையில் மாட்டி வழிபாடு செய்ய சகல தோஷங்களும் விலகி செல்வம் பெருகும். வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் லவங்கத்தை தூபத்தோடு சேர்த்து சாம்பிராணி போடுவது நல்லது. வீட்டு ஹால் அல்லது ஆபீஸ்ல பறக்கும் கருடன், குதிரை, பசுமாடு இவைகளோட படங்களை மாட்டி வைப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் கண் திருஷ்டியை நீக்கும். புளிப்பு சுவை துலாம் ராசிக்காரர்களுக்கு உகந்தது. புளிப்பு சுவையுடைய உணவுகளை அன்னதானத்தோட சேர்த்து வழங்குறது துலாம் ராசிக்காரர்களை வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்லும். பயணங்கள் மேற்கொள்ளும் போது கூட புளிப்பு சுவையுடைய உணவை சிறிது எடுத்துக்கொண்டால் பயணங்கள் தடைகள் இல்லாததாகவும் லாபகரமானதாகவும் அமையும். துலாம் ராசிக்காரர்கள் இறைவனுக்கு நைவேத்தியமாக நெய் சாதத்தை படைத்து வணங்கலாம். பிறகு நெய் சாதத்தை அன்னதானமாய் வழங்குவது வாழ்வில் ஏற்றம் தரும். துலாம் ராசிக்கு ராசியான எண் 6. இந்த 6ஆம் நம்பரை வாழ்க்கையில பயன்படுத்தி வர அபார வெற்றி கிடைக்கும். வாகன registration number, bank locker number போன்ற விஷயங்களுக்கு 6ஆம் நம்பரை யூஸ் பண்ணலாம். 6க்கு அடுத்தபடியா 5ஆம் எண் உங்களுக்கு yogam தரக்கூடியதா இருக்கும்.
ஓரைகளில் பார்த்தோம்னா சுக்கிர ஓரை துலாம் ராசிக்காரர்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். எந்த நாளாக இருந்தாலும் நீங்கள் லாபம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை சுக்கிர ஓரையில் செஞ்சீங்கன்னா வெற்றி நிச்சயம். சுக்கிர ஓரைக்கு அடுத்தபடியாக புதன் ஓரை முன்னேற்றம் தரும். துலாம் ராசிக்காரர்களான நீங்க சித்திர நட்சத்திரம் 2, 3ஆம் பாதங்களில் பிறந்திருந்தா முத்து அல்லது ஒளி பொருந்திய ரத்தின கற்கள் உங்களுடைய நட்சத்திர குறியீடா வரும். இந்த நட்சத்திர குறியீடுகளை உங்க அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தி வந்தா உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா புல்லின் நுனி, காற்றில் அசையும் தீபச்சுடர், இது இரண்டும் நட்சத்திர குறியீடாக வரும். விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கு பானை செய்யக்கூடிய சக்கரம் குறியீடாக வரும். உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ற குறியீடுகளை படமாகவோ லோகோ, கீ செயின், வால்பேப்பர் இது மாதிரியான விஷயங்களில் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு yogam தரக்கூடிய விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இது துலாம் லக்னக்காரர்களுக்கும் முற்றிலும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்கள் துலாம் ராசி துலாம் லக்ன நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம பார்ட் டைம் ஜோதிடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.